வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு நியூ டிராக்டர் வந்து சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய tractor name Mahindra YUVO TECH+575 DI. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வண்டி வந்து 2023 பை பண்ணி இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிக்காமல் வச்சுருக்கிறாங்க. யார் இந்த வண்டியை பை பண்ணுறீங்களோ அவங்க பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிச்சு ஆர்சி புக்கில் தர மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா யார் வாங்குறீங்களோ அவங்க தான் ஃபஸ்ட்டு ஓனர். இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா டயர்னாலுமே பக்காவாக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வண்டியே புது கண்டிஷன் தான். ஹெச்பி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பி. இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 400 ஹவர்ஸ் வந்து ரன் ஆகிக்குது. மிக குறைந்த மணி நேரம் தான் வண்டி ரன் ஆகிருக்குது. இந்த வண்டி பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டி எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாப் ஹூக் பெட் அவைலபிளாக இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ரேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 7 லட்சம். இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Mettur அப்படின்னு இடத்துல இந்த வண்டி வந்து லொக்கேட் ஆயிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் பார்த்து ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for watching friends.